அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு செய்திருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற இந்த செயல்பாடுகள் கடந்த 4ஆம் தேதியிலிருந்து நடைபெற ஆரம்பிச்சிருக்குது. பிஎல்ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் உங்களுக்கு அந்த ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அல்லது இதுவரை வரலை அப்படின்னு சொன்னால் இனிமேல் அந்த ஃபார்ம்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த ஃபார்மை எப்படி பூர்த்தி செய்கிறது, அந்த ஃபார்முக்குரிய தகவல்களை எப்படி நம்ம ஆன்லைனில் இருந்து அல்லது பிடிஎஃப்லேருந்து எடுப்பது அப்படிங்கிறத பற்றி தான வீடியோ தான் இது. எனவே வீடியோவை முழுமையாக பார்த்து இந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இது மாதிரி 2 படிவங்கள் கொடுக்கப்படும். ஒரே மாதிரி இருக்கக்கூடிய 2 ஃபார்ம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த 2 ஃபார்மையுமே ஒரே மாதிரி தான் பூர்த்தி செய்யணும். அதில் எந்த வித்தியாசமும் இல்லை. இதையும் கவனத்தில் வச்சுக்கிறங்க. இந்த ஃபார்மில் மேலே இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே உங்கள் பகுதியினுடைய பிஎல்ஓ அவங்களுடைய பேரும் ஃபோன் நம்பரும் கொடுக்கப்படும். ஆனால் சில இடங்களில் தான் இந்த ஃபோன் பேரும் ஃபோன் நம்பரும் கொடுக்கப்படும், சில இடங்களில் இது கொடுக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல் சொன்னாங்க. அதனால் உங்கள் உங்கள் பகுதியில் கொடுக்கப்படக்கூடிய ஃபார்மில் இப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க தான் உங்கள் பகுதியினுடைய பிஎல்ஓ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த ஃபார்மில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இடது பக்கம் மேலே கட்டத்தில் வாக்காளரினுடைய பெயர், அவங்களுடைய அடையாள எண், இந்த மாதிரி உங்களுடைய ஓட்டர் கார்டில் உள்ள விவரங்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்த மேலே இருக்கக்கூடிய ரெண்டாவது கட்டத்தில் வாக்குச்சாவடியினுடைய பெயர், எங்கே போய் ஓட்டு போடணும் இப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு அதுக்கடுத்த கட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். மூன்றாவதாக ஒரு QR கோடு கொடுக்கப்பட்டிருக்கும். இது அதிகாரிகளுக்கானது, இதில் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதிகாரிகள் ஸ்கேன் பண்ணுறதுக்கான உள்ள QR கோடு இது. நாலாவதாக மேலே உங்களுடைய இப்போதைய வாக்காளர் பட்டியலில் என்ன ஃபோட்டோ இருக்குதோ அந்த ஃபோட்டோ கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்ததாக தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இருக்கிற ஃபோட்டோ நல்லா இருந்தால் அதுவே போதும், ஃபோட்டோ ஒட்ட வேணாம் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச தகவல். ஆனால் சமீபத்தில் நம்ம பகுதிகளில் இருக்கக்கூடிய பிஎல்ஓக்கள்கிட்ட கேட்கும்போது அவர்கள் எங்களுடைய அதிகாரிகள் புது ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்கிறாங்க எல்லாரையுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனவே நமக்கும் அது நல்லது, இப்போதைய ஒரு ஃபோட்டோ எடுத்து அதில் ஒட்டிக்கிறணும். நம்முடைய தமிழ்நாட்டில் 2002 கடைசியாக இது மாதிரி தீவிர சிறப்பு திருத்தம் நடைபெற்றது. அந்த 2002 ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டுச்சு. அந்த பட்டியலில் உள்ள விவரங்களை இங்கே எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
பொதுவாகவே இதை வந்து பிஎல்ஓக்கள் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி சில வீடியோக்களில் சொல்லப்படுது. அது சரிதான். பிஎல்ஓக்கள் அதை தேடி பூர்த்தி செய்வாங்க. பூர்த்தி செய்து தான் அவங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். ஆனால் நமக்கு இருக்கிற அக்கறை, நமக்கு இருக்கிற கவனம் அவங்களுக்கு இருக்குமான்னு தெரியாது. எனவே இந்த தகவல்களை நம்மளே தேடி எடுத்து பூர்த்தி செய்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ முதல் பகுதி இடது பக்கம் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இப்போ அந்த வாக்காளர் வந்து 2002 அவருக்கு ஓட்டு உரிமை இருந்துச்சு, அப்படிப்பட்ட ஒரு வயதினுடைய ஒரு நபராக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க